கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மதுமிதா வந்து அங்கேருந்து வேக வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம அபிஷேக்கோட அசிஸ்டண்ட்லாம் வந்து பின்னாடியே வந்து போய்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே போகிறது மட்டும் இல்லாமல் மதுமிதாவை வந்து பிடிச்சிட்டாங்க போல இருக்குது. அவங்க வந்து என்னடி எங்ககிட்டேருந்து தப்பிக்க உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லி கன்னத்துலேயும் வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அடித்து முடித்தோடனே அவங்க மட்டுங்க அசந்து வந்து மதுமிதா மட்டும் தூங்குறாங்க. ஒரு பக்கம் வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து பேசுகிறாங்க, அக்கா மதுமிதா வந்து நல்லபடியாக வந்து இருக்காக்கா, இவங்களை ஏன்க்கா இது மாதிரி பண்ணணும், நம்ம வேணாம், போன வாட்டி சேட்டுக்கிட்ட வந்து கொடுத்தோம்ல அது மாதிரி கொடுத்துட்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சரி முதல்ல சேட்டுக்கு வந்து பேசுவோன்னு சொல்லிட்டு, சேட்டு இந்தா மதுமிதாவோட ஃபோட்டோ, நீ போன வாட்டி எனக்கு கொடுத்தல அதை விட மூணு மடங்கு அதிகமாக வந்து பணம் கொடுத்தனா உனக்கு இந்த இதை வந்து நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நீ இவ்வளோ கேட்குற அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப ஓகேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க போல இருக்கு. ஒரு பக்கம் கௌதமுக்கு வந்து முன்கூட்டியே இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. அவங்க ஏகப்பட்ட பேரை வந்து அபிஷேக்கோட அசிஸ்டண்ட்டுக்கிட்டேருந்து நம்ம மதுமிதாவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு செமையாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சீன் செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரேணுகா அவங்க ஹஸ்பண்டு ராமகிருஷ்ணன் எல்லோரும் வந்து நல்லபடியாக வந்து மதுமிதா வந்து எங்கள் கண்ணில் வந்து கிடைக்கணுங்கிற மாதிரி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து குறி சொல்கிற அம்மன் வந்து அங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு அப்படியே அவங்களுக்குள்ளே வந்து அம்மன் வந்துடுது போல இருக்குது. எப்போதும் இந்த மாதிரி நேரத்துலலாம் வரவே மாட்டாங்களே, என்ன விஷயம் தெரியலையே, யாருக்கும் எதுவும் பிரச்சனையாக இருந்தால் அப்போ தானே இந்த அம்மன் வருவாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே உன் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராது, என் பொண்ணு எங்கே இருக்காங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும் தான் நாங்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், அம்மன் வந்து உங்கள் பொண்ணை உங்ககிட்டயே வந்து ஒப்படைப்பாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் நிம்மதியாக இருங்கங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்து ஏற்பாடு பண்ண ஆளுங்களாம் அந்த இடத்துக்கு தான் வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அக்கா அபிஷேக் கிட்டேருந்து பணம் வாங்கணும்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, ஆமாம் அந்த பணத்தையும் நம்ம விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அபிஷேக் வந்து கால் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லபடியாக வந்து மதுமிதாவை பார்த்துக்கங்க, நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் என்ன நம்புறீங்க, ஆனால் நான் உங்களை நம்ப முடியாது, நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் சொன்ன வேலையே வந்து செய்வோம், ஓகே ஓகே இப்போயே உங்களுக்கு நான் அந்த பணத்தை வந்து அமுச்சு வைக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல அபிஷேக் வந்து பணத்தை வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. புத்திசாலித்தனமாக வந்து அந்த இடத்துல வந்து வீடியோ வந்து எடுக்கிறாங்க. மதுமிதா இல்லவே இல்லை, ஆனால் வேறு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து காட்டி என்னென்னமோ பண்ணி அபிஷேக் வந்து ஏமாற்றிடுறாங்க. அப்பாடா நீங்கள் செஞ்ச காரியம் வந்து சூப்பராக இருக்குது, ஓகே நான் வந்து திருப்தி ஆகிட்டேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னையா அடித்தே நான் உன்னை சும்மா விட மாட்டேன், இனிமேட்டு பார்த்துக்க, நான் தான் இங்கே இருக்கேன், நீ இங்கே இல்லவே இல்லை பார்த்தியா அப்படின்னு சொல்லி மதுமிதாவை நினச்சி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சேட்டோட ஆளுங்கெல்லாம் வந்து வந்துடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. இப்போ வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்டாங்களே, அவங்க வந்து வந்திருக்காங்க. மதுமிதா வந்து பார்க்குறாங்க, என்னப்பா நீ பணம் கொடுத்தா மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அபிஷேக்கோட அசிஸ்டண்ட்லாம் சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இவங்க தான் மதுமிதானோட பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க. அப்படியே வந்து மதுமிதாவை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஏறுறாங்க. அப்போன்னு பார்த்து தான் நம்ம கௌதமோட ஏகப்பட்ட பேர் வராங்க. ஒரு இருபது பேர்கிட்ட வந்து சூப்பராக வந்து அதிரடியாக வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. டிஷம் டிஷம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து மதுமிதாவை கூட்டிகிட்டு போனவங்களும் வந்து டிஷம் டிஷம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வழியாக வந்து எல்லாரும் வந்து அரண்டு திரண்டு வந்து ஓடிட்டாங்க. ஏ இந்த பிரச்சனை நம்ம மாட்டிக்க வேணான்னு சொல்லிட்டு அபிஷேக்கோட ஆளுங்களும் வந்து தப்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் மதுமிதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நாங்கள் வந்து யார்கிட்டோட டீம் தெரியுமா, நம்ம கௌதமோட டீம் தான், நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. ஓ கௌதமோட டீம் தானா நீங்கள், சந்தோஷம். இப்பயே வந்து சந்தோஷ்கிட்டையும் ஜீவாக்கிட்டையும் இந்த இருக்கிற இடத்த வந்து சொல்லிட்டேன், அவங்க இப்போ வந்துடுவாங்கன்னொன்னே அவங்களும் வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இவங்க தான் கா ஃபோன் அடித்து கூப்பிட்டாங்க, முதல்ல அம்மாக்கிட்டேயும் வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டேயும் வந்து சந்தோஷமாக வந்து பேசுங்க, அவங்க ரொம்பவே வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே இங்கே என்ன நடந்திருக்குன்னு பெரிய பிரச்சனையாக இருக்கும், நல்ல வேளை இவங்க வந்துட்டாங்க. உடனே கௌதம் வந்து பேசுகிறாங்க நம்ம மதுமிதா கிட்ட, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறப்ப என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கூடயா பார்க்காம இருப்பேன், அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இப்போ நடக்கிறதுக்கு எதுக்கும் நீங்கள் பொறுப்பு இல்லை, யார் என்ன ஏதுன்னு அவங்க கண்டுபிடிக்க போகிறாங்க, கூடிய சீக்கிரம் வந்து இந்த பொறுப்பு எல்லாத்தையும் வந்து நான் அவங்கக்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டேன், அதனால் ஆஃபீஸில் யார் இது மாதிரி தப்பு பண்ணியிருக்காங்க என்ன ஏதுங்கிற விஷயம்லாம் இன்னும் ஒரு ஆறு மணி நேரத்துலையே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே அந்த தப்பு பண்ணது யார், அந்த கணக்குக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனையெல்லாம் என்ன, நம்மளை ஏன் பழி வாங்குறதுக்காக வந்து யார் யாரெல்லாம் இருக்கான்னு ஏ டு இசட் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க, நீங்கள் அமைதியாக இருந்தாலே போதும் மதுமிதா, thanks கௌதம்ங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் அக்கா முதல்ல வந்து அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் பேசுக்கான்னு சொல்லி, அம்மா அக்கா பேசுகிறாங்கம்மா, அக்கா இருக்கிற இடத்துக்கு நான் வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க நம்ம ரேணுகா கிட்ட அவங்க பையன் ஜீவா. அம்மா இவங்க எல்லாரும் வந்துட்டாங்கம்மா, கௌதம் வந்து நான் இருக்கிற பிரச்சனை என்ன ஏதுன்னு தெரிஞ்சு அவங்க வந்து அமுச்சு வச்சுட்டாங்க, ஆளுங்க ஏகப்பட்ட பேர் வந்து என்னை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளைக்கு மிகப்பெரிய மனசு, அவர் வந்து தப்பிக்கணும்னு நினைக்காம ஒன்னையும் வந்து பத்திரமா பார்த்துக்கிறாருல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் தான் இருக்குங்கிற மாதிரி அவங்க வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. ஆமாம்மா நீ எதுக்கும் கவலை கவலைப்படாத, முதல்ல நீ எங்கே இருந்தாலும் என்னை பார்க்க வாடி, உன்னை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப வந்து ஆசையாக இருக்குங்கிற மாதிரி ரேணுகா வந்து சொல்லும்போது, ஆமாம் நான் வரதாம்மா போகிறேன், இந்த பிரச்சனையெல்லாம் அவங்க பார்த்துக்க போகிறாங்க, அது வரைக்கும் நான் வந்தேன்னா அப்புறம் உனக்கு எதுவும் பிரச்சனை வராமல் இருக்கணுமா, உனக்கு புரியுது இல்லைம்மா, கௌதம் மாப்பிள்ளை எங்கே இருக்காங்கங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஃபோனை வச்சுட்டு அந்த இருபது பேர்கிட்ட நம்ம மதுமிதா. அவங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்காங்க, நீங்கள் அவங்கள நினச்செல்லாம் கவலைப்பட வேணாம், நீங்கள் யோசிக்கவும் வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம் மதுமிதா, இந்த பிரச்சனை எங்களோடது, வித்தின் சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் எல்லா பிரச்சனையும் வந்து சால்வ் பண்ணி காட்டுறோங்கிற மாதிரி அதிரடியாக சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் சிஸ்டர் இவங்க சூப்பராக வந்து சால்வ் பண்ணிடுவாங்க, இவங்க வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக வந்து ப்ளே பண்ணுவாங்க, இனிமேட்டு வந்து இதுக்கு பின்னாடி யார் விளாண்டு இருந்தாலும் அவங்க வந்து ஈஸியாக வந்து மாட்ட போகிறாங்க.
நீங்கள் கவலையே படாதீங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம சந்தோஷ். ஆமாங்க்கா, இவங்கக்கிட்ட பொறுப்பை வந்து ஒப்படைச்சிடலாங்க்கா, நம்ம எதுக்கும் வந்து இதுக்கு பின்னாடி வந்து கஷ்டப்பட வேணாங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அபிஷேக் பற்றின எல்லா விஷயமும் வந்து அந்த இருபது பேருக்கு சேர்ந்த அந்த டீம் வந்து கண்டுபிடிச்சி கௌதம் கிட்ட வந்து ஒப்படைக்க போகிறாங்க. அப்படி ஒப்படைச்சா வேறு லெவலில் மாசாக இருக்க போகுது. பார்ப்போம் இந்த உண்மையெல்லாம் வந்து நம்ம கௌதமுக்கு எப்படி தெரிய போகுது, மதுமிதா இந்த பிரச்சனையை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க தான் அப்கமிங் எபிசோடோட ட்விஸ்ட்டாக இருக்க போகுது.